ஒரு பேராற்றல், சிவபெருமான் அப்படிங்கிற அந்த ஒரு பேராற்றல் உங்கள் வீட்டில், அதிலும் குறிப்பாக உங்களுடன் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்வதற்கான அறிகுறிகள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாக அவரை உணர்ந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தது அப்படின்னாலே அவர் உங்களுடன் இருக்கிறார், உங்களிலிருந்து வெளிப்படுகிறார் அப்படிங்கிறது முதல் அறிகுறி. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அது எல்லாத்துக்கும் அந்த எண்ணம் வந்துடாது. அப்பனை போய் தரிசிக்கணும், அவருடைய பெருமைகளை கேட்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வரவே வராது. அப்படி வந்துட்டாலே அவர் உங்களுள் இருந்து வெளிப்பட ஆரம்பித்து விட்டார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அந்த இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நம்ம பின்னாடி நடக்க போற விஷயங்களை முன்னாடியே உணர்ந்துக்கக்கூடிய தன்மை அது இயற்கையாகவே சில பேத்துக்கு இருந்தா கூட, அந்த இறைவனை நாம் நேசிக்க நேசிக்க நமக்கு எல்லா காலங்களை பற்றியும் அந்த காலங்களை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள், அதற்கான அறிவு நமக்கு கிடைக்கப்பெறும். அந்த வகையில எது நல்லது எது கெட்டதுன்னு பகுத்தாய்ந்து பார்ப்பதற்காக சில காலம் அப்படிங்கிறது என்னன்னா கொஞ்சம் முன்னோக்கி பயணித்து இதை செஞ்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தக்கூடிய ஆற்றல் கிடைத்திருக்கும். அப்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும், அவர் நம்மிலிருந்து நம்ம இயக்க ஆரம்பித்து விட்டார் அப்படிங்கிறத. நம்ம எந்த இடத்துலையும் ஒரு முடிவு செய்து பத்து நாளைக்கு அப்புறம் இந்த ஆலயத்துக்கு போகலாம், அங்க போகலாம், இங்க போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. இன்னைக்கு இரவு முடிவு செய்வோம், நாளைக்கு வந்து இந்த ஆலயத்துல போய் நிக்கணும் அப்படிங்கிறத அதே போலயே போய் நிற்போம். இதை என்ன நீங்க வந்துட்டு அந்த பிளான் பண்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரியே அந்த ஆலய ஆலய தரிசனம் அப்படிங்கிறது, அங்க இருக்கக்கூடிய மூலவர் தரிசனம் எல்லாம் நீங்க என்ன தீர்மானிச்சிங்களோ அதுபடியே நடக்கும். அப்படி நடந்துட்டாலே அவர் உங்களை ரொம்ப அற்புதமா இயக்கிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல சிவாலயத்துக்குள்ள போய் கர்ப்ப கிரகத்துக்கிட்ட நிற்கும் போது ஒரு உணர்வு ஏற்படும். உடலெல்லாம் ஒரு சிலிர்ப்பு. அந்த சிலிர்ப்பை நம்மளால சொல்ல முடியாது. அதே போல ஒரு சிலரை பார்த்தா ஆனந்த கண்ணீர் வரும் இல்லையா, என்னன்னே தெரியாது, பார்த்ததுமே அழுக ஆரம்பிச்சிருவோம். நம்ம கஷ்டத்தை சொல்லணும்னு தோணும், நம்மளோட சந்தோஷத்தை சொல்லணும்னு தோணும், அப்படியே ஆடி பாடணும்னு தோணும். ஒரு சில ப பேரெல்லாம் பார்த்தா கையை பிடிச்சிட்டு குலுக்குவாங்க. அந்த மாதிரி அது ஒரு அப்பற்ற அன்பா இருக்கும். அவரை பார்த்தனே, ஏ இவர் நமக்கானவர்டா, இவர்கிட்ட எதை வேணாலும் சொல்லலாம், நம்ம படுற கஷ்டத்தை சொல்லலாம், நம்ம சந்தோஷமா இருந்தா அதை சொல்லலாம், நம்ம துக்கத்தை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போதே கண்கள்ல தார தாரையா தண்ணீர் ஊத்த ஆரம்பிச்சிடும். அப்படியே தன்னை மறந்து ஆடுவாங்க. சில பேரெல்லாம் நீங்க கோவில்ல பாத்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம வேற மாதிரி நினைப்போம், என்னடா அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருக்க, அப்படி கிடையாது. அது அந்த இறைவன் அவருள் வெளிப்பட்டதன் காரணமாக அந்த நபர் வந்துட்டு இறைவனுடன் பேசுகின்ற அந்த தருணத்தை நாம் பார்த்து தப்பா நினைச்சுக்கிறோம், அவ்வளவுதான். மற்றபடி அந்த உள்ளுணர்வோடு அவர்கள் பேச ஆரம்பிப்பார்கள். அவர்களுக்கு எல்லாமே அவர்தான் அப்படிங்கிற நிலைமை வந்துட்டு உண்டாயிடும். அப்படி உண்டாயிடுச்சு அப்படின்னாலே அந்த ஜீவனுக்குள் இருக்கின்ற சிவம் வெளிப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, யார் மேலேயும் விரோதம் பாராட்ட மாட்டார்கள், யார் மீதும் குறை சொல்ல மாட்டார்கள், யாரையும் வெறுக்க மாட்டார்கள். அப்படி ஒரு தன்மையில ஒரு நபர் இருக்கிறார், அதுவும் நீங்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்குள் அந்த சிவம் வெளிப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அன்பே உருவமான இறைவனை தன்னுள் உணர்ந்து கொண்டவர்கள் அன்பே சிவமாய் இருப்பார் அப்படிங்கிறது தான் அதனுடைய தாற்பயம். அப்படியே அன்பு வடிவமாகவே மாறிடுவாங்க. அவங்களுக்கு விருப்பு வெறுப்பு அப்படின்னு எதுவும் இருக்காது, எப்பவுமே சிவசிந்தனையிலே இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம அடையாளங்களுக்கு வேணா திருநீறு ருத்ராட்சத்தை சொல்லலாம். அதை தாண்டி ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா அதற்கும் மேலான ஒரு விஷயம்னா அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அடியார் பெருமக்கள்கிட்ட இருக்க வேண்டிய இருக்க வேண்டிய ஒரு அடிப்படை குணம் அப்படிங்கிறது அன்பு காட்டுவது அப்படிங்கிறது. ஒரு வார்த்தைக்காக கூட ஒருத்தரை இகழ்ந்து பேச மாட்டாங்க, ஒரு வார்த்தைக்காக கூட ஒருத்தரை காயப்படுத்துற வார்த்தையை பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அப்படி இகழ்ந்து பேசிட்டாலோ காயப்படுத்துற மாதிரி பேசிட்டாலோ யாரை காயப்படுத்துறோம்னா இன்னொரு உடலில் இருக்கக்கூடிய சிவத்தை, என்னுள் இருந்து என்னை இயக்கக்கூடிய சிவம் அவர்களுள் இருந்து அவர்களையும் இயக்குகிறது. நான் அவர்களை கடிந்து கொள்கிறேன் அப்படின்னா அவர்களை கடிந்து கொள்ளவில்லை, அவர்களுக்குள் இருந்து இயக்குகின்ற சிவத்தை கடிந்து கொள்கின்றேன் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு கடந்து போகக்கூடிய அந்த தன்மையை பெற்றிருப்பார்கள். இது ஆன்மீகத்துல உயரிய நிலையில இருக்கவங்களுக்கு பொருந்தும். ஆரம்ப காலகட்டத்துல இதவே வந்து தவறா எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களும் இருப்பாங்க. அதை எப்படி ஒருத்தர் அதுக்குன்னு வந்துட்டு பெரிய பெரிய தப்பு செஞ்சும் போது அவர்களுக்கு தண்டனை கொடுக்காம அப்படி இப்படின்னு விட்டுட்டு போக முடியுமா அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்திலே இருக்கக்கூடிய ஐயப்பாடுகள். அடியேன் கூறுவதையெல்லாம் ஒரு உச்சகட்டமாக இறைவனே எல்லாம் என்று சென்றிருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் இப்படித்தான் கடந்து செல்வார்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரியும் எந்த வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு அப்படிங்கிறத அறிவியல நம்ம படிச்ச மாதிரி அவரவர் செய்வது அவர்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியும். சில பேர் கஷ்டப்படுற நேரத்தில் அவர்களுக்கு ஆறுதலாக பேசுவாங்க. அப்படி சில விஷயங்கள் இருக்கு. இதே போல நம்ம கேட்டது, நம்ம இறைவனிடம் இது வேண்டும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த மனதில் எண்ணி அவர்கள் கேட்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் என்ன கேட்டார்களோ அதே போல கிடைக்கும். அதுல எந்த ஐயப்பாடும் வேண்டாம். ஆனா ஒரு விஷயத்த தெளிவா அடியேன் எப்பவுமே சொல்லிக் கொள்வது, சிவபெருமான் வழிபாட்டில் இருப்பவர்கள், சிவத்தை வழிபடுபவர்கள் எதுவுமே தனக்குன்னு கேட்க வேண்டாம். கேட்டா கேட்டதை இறைவன் கொடுத்துருவார், அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. அது நல்லது கெட்டது அப்படின்லாம் இல்லை, வேணும் அப்படின்னு கேட்டா கொடுத்துருவார். ஆனா ஒரு விஷயம், நம்ம எதையுமே கேட்கல, என் வாழ்க்கையை உனக்கு சரணடைஞ்சிட்றேன், என் வாழ்க்கையை உனக்கானது அப்படின்னு சரணடைஞ்சிட்டீங்கன்னா நமக்கு என்ன நல்லதோ அதை பார்த்து பார்த்து கொடுப்பார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் கேட்டதை கொடுப்பதற்கும் எனக்கு என்ன நல்லதோ அதை கொடுப்பதற்குமான வித்தியாசம் அங்கு உண்டு.
அந்த கேட்க வேண்டாம் என்ற மனது நமக்குள் வந்துருச்சு அப்படின்னா, ஒரு ஆலயத்துக்கு போறோம், இல்லை தெய்வ வழிபாட்டில் இருக்கோம், தியானம் பண்றோம், இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு கேட்காத மனசு, கேட்க வேண்டாம் அப்படிங்கிற மனசு ஒருத்தருக்குள்ள வந்துருச்சுனாலே அது சிவபெருமான் உங்களுக்குள் இருப்பதை உணர்ந்து விட்டீர்கள் அப்படிங்கறது அர்த்தம். உங்களுடன் இருக்கிறார், உங்களுக்குள் இருப்பதை உணர்ந்து விட்டீர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அதை உணர்ந்தவர்கள் எதுவும் கேட்க மாட்டாங்க, எல்லாம் இறைவனே அப்படின்னு அந்த வாழ்க்கையை நடத்த ஆரம்பிப்பாங்க. இது ஒரு சாரார். இன்னும் ஒரு குறிப்பிட்டு பார்த்தோம்னா, சிவத்தொண்டு செய்ய வேண்டும் என்ற ஆவா அவர்களுக்குள் மேலிலும். சிவத்தொண்டு அப்படின்னா அடியார்களுக்கு செய்கின்ற தொண்டு சிவத்தொண்டு. சிவனடியார்களை பார்க்கும் போதெல்லாம் அவர்களுக்கு தொண்டு செய்வது, உழவாரப் பணிகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணம். ஏன்னா இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம், நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அதற்கான கொடுப்பனை எல்லாத்துக்கெல்லாம் கிடைச்சிடாது உழவாரப் பணி செய்வது அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வருகிறது அப்படின்னாலே உங்களுக்குள் சிவம் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுடன் தான் சிவம் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த உழவார பணியை செய்யும் போது உயர்ந்த நிலையிலே நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அடியார் சேவை, உழவார பணி, இறைவனை புகழ்ந்து பாடுதல் அப்படிங்கிறது இதுதான் உச்சகட்டமே. சொல்ல போனா இறைவன் இருப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இது உச்சகட்டமான ஒரு அறிகுறி அப்படின்னு வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, நம்ம தேவாரம் திருவாசகம் எல்லாம் நால்வர் பெருமக்கள் பாடியிருக்கிறார்கள் அல்லவா, அதையெல்லாம் நாம் பாடுவது அப்படிங்கிறது வேறு. தன்னிலை மறந்து இறைவனை உணர்ந்து இறைவன் இருப்பதை உணர்ந்து நாம வார்த்தைகளை பூக்களை மாலையாக கோர்ப்பது போல ஒரு பா மாலை தொடுக்கின்றோம், பாடலை பாடுகின்றோம், அந்த பாடலுக்கு ஏற்றவாறு ஆட ஆரம்பிக்கின்றோம் அப்படின்னாலே ரொம்ப உன்னதமான விஷயம். உங்களுடன் தான் அந்த இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்துவதற்கு அது மிகப்பெரிய அறிகுறியாக இருக்கும் அப்படின்னா அதுல உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். இதெல்லாம் நம்ம சொன்னது சின்ன சின்ன அறிகுறிகள். இன்னும் சில பேர் நிறைய விதமான விஷயங்களை சொல்லுவாங்க. அதுல ரொம்ப மானசீகமா உணர்றது, தியானத்திலே இறைவனை புருவ மத்தியிலே உணர்வது அப்படிங்கிறத திருமந்திரத்துல அழகா சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு உயரிய நிலை. நம்ம புற வாழ்க்கையில இருக்கும்போது அடியேன்னு சொன்ன சில விஷயங்கள் நம்ம உணர்ந்துக்கலாம். பட் அக வழிபாடு அப்படின்னு நம்ம போகும்போது அகத்திலே புருவ மத்தியிலே இறைவனை தரிசித்தல் அப்படிங்கிறது.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டில் நமக்கு அதிர்ஷ்டம் வருகிறது அப்படிங்கும் போதும், நல்ல காலம் வருது அப்படிங்கும் போதும் சில அறிகுறிகள் தோன்றும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நமக்கு அதிர்ஷ்டம் உண்டாக போகிறது அப்படிங்கிறத. எங்கெங்க அதிர்ஷ்டமெல்லாம் உண்டாகுது, நானும் வாழ்க்கையவே வாழ்ந்து முடிக்க போகிறேன், இது வரலும் நான் எந்த அதிர்ஷ்டத்தையும் பார்த்தது இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் முதல்ல மாற்ற வேண்டியது நம்மளுடைய மனநிலை அப்படிங்கிறது. அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக பலனுள்ளதாக இருக்கும் நண்பர்களே. உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, மறக்காமல் video வை லைக் பண்ணிக்கோங்க.
பொதுவாக இந்த அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எல்லாமே வார்த்தைகள் அளவிலேயே நிறைய வைப்ரேஷன் இருக்கக்கூடிய வார்த்தை. எப்பவுமே நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்மறையான சொற்களை வந்து பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை முதல்ல மனதில் நிறுத்திக்குங்க. ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் உண்டாக போகுது அப்படிங்கும் போது நல்லா தெரிஞ்சுக்குங்க, அது வரலும் ஒரு மனநிலை வந்துட்டு ஒரு சமநிலை இல்லாமல் இருந்திருக்கும், ஒரு குழப்பத்திலே இருந்திருக்கும். இது போய் நமக்கு நடக்குமா, இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா? ஏன்னா ஒரு இடத்துல நீங்கள் எழுதி போடணும், குழுக்களுக்கு எழுதி போடணும் அப்படின்னா கூட எழுதி போடும்போது இது எங்கே எனக்கு விழுக போகுது அப்படிங்கிற அந்த மனநிலையில தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு இடத்துக்கு அந்த குழுக்கள் சீட்டுக்கு கூட எழுதி போடுவோம். அப்படியெல்லாம் இருக்காது. அந்த அதிர்ஷ்டம் உண்டாகின்ற மனநிலை பார்த்தீங்கன்னா சமநிலையாக இருக்கும். எந்த இடத்துலையும் ஒரு எதிர்மறையான எண்ணத்திலே இருக்காது. நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உண்டாகும். இதை நான் சொல்றது இந்த ஒரு உதாரணத்திற்காக இல்லை. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னா மனம் வந்துட்டு அவ்வளவு அமைதியாக இருக்கும், சமநிலையில் இருக்கும், எதிர்மறையாக யோசிக்கவே யோசிக்காது. நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத உறுதிப்பாடுடன் வந்து செயல்படும். இது எப்போ அது அந்த மனமானது சமநிலைப்படும் அல்லது ஒருநிலைப்படும் அப்படின்னா அதற்காக நீங்கள் கடுமையாக உழைத்திருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது அந்த மனமானது சமநிலைப்பட்டு இருக்கும். அப்படிப்பட்ட மனநிலை மேம்பட்ட நிலைக்கு வரும். மேம்பட்ட நிலைக்குன்னா என்னன்னா தனக்கு வேண்டும் அப்படிங்கிறத மனம் பிரபஞ்சத்திடம் கேட்க ஆரம்பிக்கும். இது எனக்கு தேவை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களோட உழைப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து வரலைனாலும் இன்னொன்று வந்து அந்த அதிர்ஷ்டம் மூலமாக உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து மறுக்கவே முடியாது. உங்களுக்கான உழைப்பு ஒரு இடத்தில் நிராகரிக்கப்படுகிறது என்ற போதிலும் ஏதோ ஒரு வடிவத்தில் இயற்கை அதை அதிர்ஷ்டமாக உங்களுக்கு கொடுத்தே தீரும் அப்படிங்கிறத தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. வீடு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதுவரையில நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. வீட்டில் சண்டை சச்சரவு கோபதாபம் இந்த மாதிரி நிறைய இருந்தாலும் அந்த அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க, எல்லாம் நேர்மறையாகவே யோசிச்சிருப்பாங்க, நல்லா பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டாயிருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் சாதாரணமாக ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கும் போதும் கூட நம்மளே எதிர்பார்க்காத வகையில் சிறப்பு தரிசனம் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருக்கும். நம்ம கோயிலுக்கு போகணுன்னு கூட நினச்சிருக்க மாட்டோம், திடீர்னு போயிருப்போம். அங்கே போய் ஆலயத்தில் வந்துட்டு தரிசனம் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கும்பல் இருந்திருக்காது. ரொம்ப அருகாமையில் இறைவனை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம், ரொம்ப நேரம் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம். நாம் பார்க்கும் பொழுது உத்தரவாக பூ வந்து நம்ம சரிஞ்சு கீழே விழறது அல்லது கனியை நமக்கு பிரசாதமாக கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளுக்குள்ள நம்மளுக்கு அந்த நல்ல நேரம் அல்லது அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சு பாருங்க. அதே போல எந்த காலகட்டங்களிலெல்லாம் பெரியோர்களின் ஆசி, அதாவது நம்ம வயதில் முதிர்ந்தவர்களாக இருக்கலாம் அல்லது ஞானாசிரிய பெருமக்களாக இருக்கலாம், இந்த ஆன்மீகத்தில் பெரிய குருமார்கள் இருக்கிறாங்க அல்லவா, அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கும் போது நாம தேடி சென்று வாங்குவதுங்கிறது வேற. எதிர்பார்க்காத வகையில் நாம எதிர்பார்க்காத சூழ்நிலையில் சில பெரியவங்களை நம்ம சந்திச்சிருப்போம், அவங்க கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றிருப்போம். அந்த சூழ்நிலையெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது வந்திருக்கும். அது பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது. அதனால தான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி குருமார்களை யாராவது பார்த்தால் அவர்களிடம் இருந்து ஆசீர்வாதம் வாங்குங்கள். அதிர்ஷ்டம்னா கோடி கோடியா வர்றது மட்டும் இல்லை, மகிழ்ச்சியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கிறது அப்படிங்கும் போதும் அதுவும் அதிர்ஷ்டம்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் எல்லாம் பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கும் போது கண்டிப்பா நம்மளுக்கு நடந்திருக்கும். நல்ல யோசிச்சு பாருங்க. அதே போல இந்த கடவுள்கிட்ட சில பேர் உத்தரவு கேட்பாங்க இல்லையா, அந்த சகுனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அது எல்லாமே உங்களுக்கு நல்ல சகுனமாகவே இருந்திருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம போகிறோம், ஆலயங்களில் நம்ம ஒரு காரியத்தை நினச்சிருக்கோம் அப்படின்னா நல்ல வார்த்தைகளாக நமது காதிலே விழுந்திருக்கும். அங்கே யாராச்சும் பக்கத்தில் பேசிக்கிட்டு போகிறவங்க மங்கள வார்த்தைகளாக சரி நடந்து விடும் அப்படிங்கிறது, மங்களம் உண்டாகட்டும் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் அங்கே பிரயோகப்படுத்தி இருப்பாங்க. அது நமக்கே ஆசீர்வாதம் பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா அது அப்படியே பலித்தமாயிருக்கும். யாருன்னே தெரியாது, ஆலயத்தில் திடீர்னு ஒரு தாத்தாவோ ஒரு பாட்டியோ ஒரு ஆண் வடிவத்திலோ பெண் வடிவத்திலையோ நம்ம பக்கத்தில் வந்து நம்ம மனக்குறையை சொல்லிக்கிட்டு இருக்கோம் இறைவன்ட்டு அப்படிங்கும் போது அவங்க அதற்கான தீர்வை சொல்லிட்டு போ, கவலைப்படாம நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம மனசு ஆறுதல் பட்டிருப்போம், பரவாயில்ல இறைவனே உத்தரவு கொடுத்துட்டாருன்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திரும்பி திரும்பி பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் அங்கே இருந்திருப்பதற்கான வாய்ப்பு சுவடிகளே இல்லாமல் இருந்திருக்கும், சுவடு கூட இருந்திருக்காது. அப்படிங்கும் போது எல்லாமே அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடியது அல்லது நல்ல நேரத்தை உங்களுக்கு உணர்த்துவதாக அது எல்லாம் இருந்திருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிறது நமக்கே தெரியாமல் சில முதலீடுகளை செய்ய வைக்கும். அந்த அதிர்ஷ்டத்துக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து லாட்ரி வாங்குறதெல்லாம் அதிர்ஷ்டம் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க, அது குடும்பத்தை கீழே கொண்டு போயிடும். தொடர்ந்து அந்த லாட்டரி டிக்கெட் வாங்குறது இல்லை அதிர்ஷ்டத்தின் மீதே நம்பிக்கிட்டு அது சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அது ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் தூக்கி விடுற மாதிரி தெரிஞ்சாலும் டப்புன்னு கீழே போட்டு அமுத்திடும். கடின உழைப்பு இருக்கணும். நமக்கே தெரியாமல் சில இடத்துல சரி பண்ணுவோம் எக்ஸஸாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போட்டதோ அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டதோ பார்த்தீங்க அப்படின்னா பின்னொரு காலத்தில் அது அதிர்ஷ்டம் உண்டாகும் போது பார்த்தீங்கன்னா அது பெருசாக உங்களுக்கு திருப்பி வரும். அதனால தான் சரியான இடம் பார்த்து முதலீடு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பேராசைப்பட வேண்டாம், எதெல்லாம் முதலீடுகளுக்கு உகந்ததோ அதை தெரிந்து கொண்டு அப்பப்போ வந்துட்டு முதலீடுகளை செய்து வாருங்கள் அப்படின்னு. அதிர்ஷ்டம் திடீர்னுலாம் உண்டாகாது. இது என்ன ஆகும்னா நமக்கே தெரியாமல் சில முதலீடுகள் மூலதனங்களை செய்து கொண்டே இருப்போம். அது நமக்கு உற்ற நேரம் வரும் போது அது ஒரு பெரிய தொகையாகவோ அல்லது பெரிய மாற்றத்தையோ நமது வாழ்க்கையில் உண்டாக்கும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால அதை பார்த்தீங்கன்னா திடீர்னு கீழே கடந்து பணம் எடுக்கிறோம், அதெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லையா அப்படின்னு கேட்டால் அது ஒரு விதமான கர்மா தான். நம்ம வாழ்க்கையில தேக்கி வச்ச கர்மா, அதை கழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் கொடுக்கிறார். ஆனால் அதில் தெளிவான ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாருடைய கண்ணீராவது அதற்கு பின்னால் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பொருளை கீழே இருந்து எடுக்கிறோம், அந்த பொருளுக்கு பின்னால் ஒருவருடைய கண்ணீர் அங்கே இருந்திருக்கும். நம்ம அதை அதிர்ஷ்டம்னு நினைக்கிறோம், ஆனால் அது ஒருத்தருடைய கண்ணீரை நாம் எடுக்கின்றோம். அப்போ அது உரியவரை தேடி கொண்டு போய் கொடுக்குறீங்க பாருங்க, அந்த இடத்துல தான் உங்கள் வாழ்க்கையானது மாற ஆரம்பிக்கும். மாறாக அது இறைவன் கொடுத்தது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கண்ணீரை நம்ம எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறது அது அப்போதைக்கு அதிர்ஷ்டமாக தோன்றும். ஆனால் பின்னாடி அதற்கான என்ன சொல்றதுன்னா விலை நம்ம கொடுக்க வேண்டியதாக கூட இருக்கலாம். அதெல்லாம் அதிர்ஷ்டமாக கருத முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மனநிலை அப்படிங்கிறது ரொம்ப மேம்பட்ட நிலைக்கு வந்துடும். எல்லாத்தையும் சர்வசாதாரணமாக எடுத்துக்கிற அந்த சூழ்நிலைக்கு நம்ம வந்து விடுவோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிலவும்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு நறுமணமானது வீட்டில் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சாம்பிராணி வாசமோ விபூதி வாசமோ குங்கும வாசமோ நமக்கே இனம் புரியாத ஒரு வாசம். காரணம் வந்து அங்கே தெய்வ நடமாட்டம் இருப்பதை உணர்த்துவதோடு மட்டுமல்லாமல் அது அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடியதாகவும் அது இருக்கின்ற அறிகுறியை நமக்கு உணர்த்துவதாக இருக்கும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வார்த்தைகளை பேசுவது, நல்லோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவது, இறை ஆலயங்களிலிருந்து சிறப்பு தரிசனமாக நாம் பெற்றதோ அல்லது நமக்கு பிரசாதமாக கிடைத்ததோ, இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கப் போகிறது அப்படிங்கிறத உணர்த்துவதாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இவையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா என்று எண்ணி பாருங்கள். அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி மட்டும் நம்ம வாழ்க்கையை நகர்த்த முடியாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கடின உழைப்பு இருந்திருக்கணும். அந்த காலகட்டங்களில் நமக்கு வர வேண்டியது வராமல் இருந்தாலும் கூட ஒரு காலகட்டங்களிலே இறைவன் மன மகிழ்ச்சியாக உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் முன்னாடி நீங்கள் செஞ்ச வேலைக்கு வராத கூலியும் சேர்த்து ஒரு நாள் சேர்த்து கொடுப்பாரு. அதைத்தான் நம்ம அதிர்ஷ்டம்னு கருதிக்கிறோம். அப்போ செய்ய வேண்டிய வேலைகளை சரியாக செய்ய வேண்டும். உழைப்பு அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் நம்ம விட்டுறக்கூடாது. அதை தொடர்ந்து செய்து கொண்டு இருந்தோமேயானால் நமக்கான நேரம் வரும்போது இறைவன் அதை நமக்கு திருப்பி கொடுக்கின்றார் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். இன்றளவும் சொல்றது எனக்கு எங்கெங்க அதிர்ஷ்டம் வருது அப்படிங்கிற அந்த எதிர்மறை சொல் நம்ம வாழ்க்கையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக வருகின்ற அந்த அதிர்ஷ்டமும் வராது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க நண்பர்களே. எப்பவும் எதிர்மறையாக சிந்திக்காதீங்க, நேர்மறையாகவே சிந்தித்து வாருங்கள். கண்டிப்பாக எல்லா அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வரட்டும் என்று எல்லாம் அல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.